அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Tamil Islamic Post.
புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய இஸ்லாமிய சொந்தங்களே, காசாவினுடைய அந்த நிலைகள் குறித்து தற்போது நடைபெற்று வரக்கூடிய ஐநாவினுடைய பொதுச்சபை கூட்டத்தில், ஐக்கிய நாடுகள் சபை என்பது கிட்டத்தட்ட செத்துவிட்ட ஒரு சபை. இரண்டு ஆண்டுகளாக குறிப்பிட்ட ஒரு ஏரியாவில் குறிப்பிட்ட ஒரு இனத்தை குறிவைத்து ஒரு பயங்கரவாதிகள் என்ற கூட்டம், இஸ்ரேல் என்னும் அதிபயங்கரவாதிகள் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதை தடுக்க முடியாத கையாலாகாத இதுதான் ஐநா. அந்த ஐநாவினுடைய பொதுச்சபை கூட்டம் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதில் பலக பல உலக தலைவர்கள் பங்கெடுத்து தங்களுடைய கருத்துக்களை சொல்லி வரக்கூடிய நிலையில அந்த ஐநா சபையில இஸ்லாமிய நாடுகளை சேர்ந்த தலைவர்களால் கூட பேச முடியாத விஷயத்தை, சொல்ல முடியாத விஷயத்தை நெஞ்சுரத்தோடு உலகினுடைய சில நாடுகளின் தலைவர்கள் சொல்லி வருகின்றனர். அவைகள்ல முதன்மையாக ஒரு தலைவர் petro, பெட்ரோனாக கொலம்பியாவினுடைய அதிபர். அவர் ஐநாவினுடைய சபையில பேசுறாரு. ஐநா கையாலாகாத தனத்தில் இருக்கிறது. காசாவில் இரண்டு ஆண்டுகளாக நடைபெறக்கூடிய போரை நிறுத்தக்கூடிய நிலையில நிறுத்துவதற்கு சக்தியற்றதாக இருக்கிறது. நீங்கள் உண்மையான மனிதாபிமானமிக்கவர்களாக இருந்தால், நீங்கள் உண்மையாக உலகத்தில் அமைதியை நிலைநாட்டக்கூடியவர்களாக இருந்தால், அந்த எண்ணம் உங்களுக்கு இருக்குமேயானால் உலக நாடுகள் அனைவர்களும் தங்களுடைய படைகளை தயார் செய்யுங்கள். உலக நாடுகளுடைய படைகள் அனைவர்களும் ஒன்றிணைந்து சென்று காசாவில் அமைதியை நிலைநாட்டுவோம். இஸ்ரேலை இஸ்ரேலின் மீது போர் தொடுத்து தனி பாலஸ்தீனத்தை உருவாக்குவோம் என்று ஒரு நெஞ்சுரத்தோடு கொலம்பியாவினுடைய அதிபர் petro ஐநா சபையிலே பேசியிருக்கக்கூடிய ஒரு பேச்சு முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அது மாதிரி பிரான்சுடைய அதிபர் இமானுவேல் மேக்ரோன், இவரும் ஒரு வலது வலதுசாரி சித்தாந்தத்திற்கு சொந்தக்காரனாக இருந்தாலும் கூட அவர் அவர் தற்போது பேசியிருக்கக்கூடிய பேச்சும் கூட காசாவுடைய மக்களுக்கு ஒரு ஆறுதல் தரக்கூடிய பேச்சாகத்தான் இருக்கிறது. அவர் சொல்கிறார், இரண்டு ஆண்டுகள் ஆகிவிட்டது போர் ஆரம்பித்து, நீங்கள் சில ஹமாஸினுடைய முக்கிய தலைவர்களை கொண்டிருக்கலாம், அது அதை நீங்கள் வெற்றியாக கருதலாம். அதே சமயத்தில் போர் ஆரம்பித்த நாளிலிருந்து இன்று வரையிலும் ஹமாஸ் இயக்கம் வலுவாகத்தான் இருக்கிறது. போர் ஆரம்பித்த முதல் நாள்ல இந்த ஹமாஸ் இயக்கம் எப்படி இருந்ததோ அதே வலுவோடு தான் இன்றும் இருக்கிறது. அந்த போராளிகள் இயக்கத்தை உங்களால அழிக்க முடியாது. அதை விட்டுவிட்டு சமாதானத்திற்குரிய வழிகளை தேடுங்கள். அந்த மண்ணிலே தொடர்ந்து மக்கள் செத்துக் கொண்டிருக்கிறார்கள், அப்பாவிகள் அவதியுற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த அப்பாவிகளை காப்பாற்றுவதற்குரிய வழிகளை தேட வேண்டும் என்று France அதிபர் இமானுவேல் மேக்ரோன் குறிப்பிடுகிறார். அது மாதிரி ட்ரம்ப் என்ன செய்யறாருனாக்கா, நான் ஏழு நாட்டுல போரை நிறுத்திக்கிட்டேன், எனக்கு நோபல் பரிசு கொடுங்க என்று சொல்லக்கூடிய நிலையில இமானுவேல் மேக்ரோன் சொல்கிறார், காசாவில் நீ போரை நிறுத்து முதல்ல, அப்புறம் நான் உனக்கு நோபல் பரிசுக்கு உன்னுடைய பெயரை பரிந்துரைக்கிறேன் என்று இமானுவேல் மேக்ரோன் சொல்லக்கூடிய ஒரு காட்சியை பார்க்க முடிகிறது. அது மாதிரி Spain உடைய அதிபர் பிரதமர், அவருடைய பேரும் petro தான். அவரு சொல்றாரு, இஸ்ராயில் ஒரு அதிபயங்கர தீவிரவாத நாடாக இருக்கிறது. நாங்க இஸ்ராயலை இஸ்ராயலோடு ஒரு கொடுக்கல் வாங்கல்களை நிறுத்தி வைத்திருப்பதற்கும், சீனா ஏதோடு உக்ரைனோடு போர் போரிட்டுக் கொண்டிருக்கிறது, இருந்தாலும் சீனாவோடு நாங்கள் உறவோடு தான் இருக்கிறோம், இஸ்ரேலோடு உறவுகளை குறைத்திருக்கிறோம். சீனாவை போல இஸ்ரேலை நாங்கள், இது ரஷ்யாவை போல இஸ்ரேலை நாங்கள் நடத்தாதற்கு நடத்தாததற்கு என்ன காரணம் என்றால், இஸ்ரேல் ஒரு பயங்கரவாத நாடாக இருக்கிறது. தன்னை தற்காத்துக் கொள்வது என்பது ஒரு விஷயம், அதே சமயத்தில் தன்னை தற்காத்துக் கொள்கிறேன் என்று அறுபதனாயிரம் பேரை கொலை செய்வது, மருத்துவமனைகளை இடிப்பது, பொது வீடுகளில் குண்டு போடுவது, குழந்தைகளை கொல்லுவது என்பது அது வேற விஷயம். இந்த ரெண்டுக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனா இஸ்ரேல் என்ன செய்தனாக்கா, தற்காப்பு என்ற பெயரிலே அப்பாவிகளை கொலை செய்கிறது, மருத்துவமனைகளை இடித்து தகர்க்கிறது, பள்ளிக்கூடங்களை தரைமட்டமாக்குகிறது, தங்குமிடங்களை இடிக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு பயங்கரவாத செயலில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேல் தண்டிக்கப்பட வேண்டும், தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்ற ஒரு கருத்தை ஐநாவிலே Spain உடைய பிரதமரும் வைத்திருக்கிறார்.